எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்மக்கிட்ட வந்து தீபாவளி பலகாரங்களும் சரி, அதே மாதிரி லட்டு, முறுக்கு, அதிரசம், மிக்சர், அதோடு சேர்த்து வெள்ளை அதிரசம் மாவு, அதுக்கப்புறமா அதிரச மாவு எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்குது. நிறைய பேர் இப்போ வந்து நான் ஒரு வீடியோ போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து சக்கரை அதிரசமும் வெள்ளை அதிரசம் எல்லாம் நிறைய வாங்கிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் உடனே உடனே செய்ய ஆரம்பிச்சிடுவோம். இப்போ காலையில் செய்ய ஆரம்பித்து சாயந்தரம் அப்படியே உங்களுக்கு பேக்கிங் அமுச்சுக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பார்சல் வந்து சேர்றது ஒரு நாள் 2 நாள் ஆகுன்னும் போது அதிலே நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். இதை வந்து எப்படி செஞ்சுருக்கோன்னு பாருங்கள். இது சக்கரை அதிரசம், இது வெள்ளை அதிரசம், வெல்லம் அதிரசம் எல்லாமே உங்களுக்கு சுட்டும் தருவோம், அதே நேரத்தில் மாவாகவும் தருவோம். பாருங்க, இது வந்து சக்கரை அதிரசம் மாவு, இல்லை வெல்லம் அதிரசம் மாவு. நான் எப்பயுமே பாத்திரத்தில் கிளறிட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுருவோம். கொஞ்சமாக எடுத்துக்கிறேன், எடுத்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்ட்டு. இதுலேருந்து உங்களுக்கு வெல்லம் அதிரசமும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், நெய் இல்லைன்னா வந்து கடலெண்ணெய் இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ போட்டுக்குங்க. நல்லா பூரி மாதிரி உப்பெல்லாம் இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ ஒரு வடி வச்சு போட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து இதில் வெல்லம் அதிரசம் ஸ்டவ்வை வந்து ஸ்லோவாகவே வச்சுக்கணும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா அதிரசம் வந்து கலர் மாறிடும். வீட்டுக்கு எங்கள் மாவு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ அப்படி இல்லைன்னா வந்து கடலெண்ணெய் ஊற்றி நல்லா தடவிட்டு வச்சுட்டிங்கன்னா 2 மாதம் வரைக்கும் வெளியில் வச்சுருந்தா கூட பூஞ்சையே பிடிக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப பஞ்சு மாதிரி அதிரசம் வேணும்னா வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.